மாணவர்களே வணக்கம்ப்பா. ஆறாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் இயல் ஒன்று எண்கள் பக்கம் இருபத்தி ஏழாம் பக்கம் இவற்றை முயல்க அட்டவணை நிறைவு செய்க. அதில் நமக்கு நாலு இது கொடுத்துருக்காங்கப்பா. அடுத்து நாலு ஒரு டேஷ் நாங்கள் விடுபட்டது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு நாலு கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு இது ஃபுல்லாக பண்ண ஆப்பில் இருக்குது. நாம் தான் இதை ஃபுல்லாக பண்ண போகிறோம். சரி, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆறு ப்ளஸ் எட்டு இதை கூட்டினா என்ன வருது? பதினாலு. இந்த பதினாலு என்ன சொல்கிறாங்க? இயல் எண். இயல் எண்கள் என்ன சொல்லுவோமா? ஒன்றிலிருந்து எண்ணக்கூடிய எண்கள் ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கும். சரியா? அதே போல் நான்கு கூட்டல் ஐந்து ஒன்பது, இதுவும் ஓர் இயல் எண். அடுத்தது பெருக்கல் பண்ணியிருக்காங்க. நான்கு பெருக்கல் ஐந்து இருபது, இருபது ஓர் இயல் எண். அதுக்கடுத்து பெருக்கல் ஆறு ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. சரியா? அதை பெருக்கி அது என்ன எண் என்று எழுதணும். இப்போ நாம் இங்கே என்ன போடலாம்னா, நாம் பத்து பெருக்கல் இரு பத்து கூட்டல் ரெண்டு, அப்படின்னா என்னம்மா வருது? பன்னிரெண்டு. அப்புறம் இது என்ன எண்? ஓர் இயல் எண். சரியாப்பா? அடுத்து பாருங்கள், அடுத்து கூட்டல் இருக்கா? அதுக்கடுத்து நம்ம கூட்டல் இருபது கூட்டல் முப்பது போடுவோம். இருபதையும் முப்பதையும் கூட்டினா என்னம்மா வருது? ஐம்பது. இது என்ன எண்? ஓர் இயல் எண். சரியா? அடுத்து பாருங்கள், இங்கே பெருக்கல் இருக்குது. அப்போ நான் இதுக்கடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, பதினைந்து பெருக்கல் பூஜ்ஜியம் போடலாமாப்பா? அந்த பூஜ்ஜியம் எதில் வரும் நமக்கு? இது ரெண்டையும் பெருக்குனா என்ன வருது? பதினஞ்சையும் ஜீரோவையும் பெருக்குனா ஜீரோ. இது என்ன எண்? ஒரு முழு எண். சரிடா. இங்கே நாம் இங்கே இயல் எண்ணாக தானே வருது. நாம் இயல் எண்ணை இங்கே பார்ப்போம். இங்கே நான் பத்து போட்டுக்கிறேன்ப்பா. பதினஞ்சையும் பத்தையும் பெருக்குனா நமக்கு என்னடா வருது? நூற்றி ஐம்பது. சரியாப்பா? அடுத்து தான் நம்ம முழு எண் பார்ப்போம். இங்கே இயல் எண் தான். இயல் எண்ணுக்கான இதை பார்க்கலாம். அடுத்த பெருக்கல்ப்பா, ஏழு பெருக்கல் ஐந்து. ஏழையும் ஐந்தையும் பெருக்குன்னா என்ன வருது? ஏழு ஜா முப்பத்தி அஞ்சு. இது என்னது? இது ஓர் இயல் எண். சரியாடா? அடுத்தது நமக்கு கொடுத்தது முழு எண் வைத்து கொடுத்துருக்காங்க. ஆறு கூட்டல் எட்டையும் கூட்டினா என்னது? பதினாலு. இது ஓர் முழு எண். இந்த பதினாலுங்கிறது ஒரு இயல் எண்ணாக தான் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம இது முழு எண்ணும் சொல்லுவோம். சரியாப்பா? முழு எண் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். அப்போலாம் முழு எண்ணுக்குள்ளேயே நமக்கு இயல் எண்ணும் இருக்குது. நான்கு கூட்டல் ஐந்து ஒன்பது. இது என்ன எண்? ஓர் முழு எண். அடுத்து நமக்கு பெருக்கல் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு பெருக்கல் பூஜ்ஜியம். ஆ இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை பெருக்கு என்னடமா வந்துச்சு? பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியம்ங்கிறது என்னது? ஓர் முழு எண். பதினொன்று பெருக்கல் இரண்டு பதினோரு ரெண்டா இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு என்பது நமக்கு என்னதுமா? ஒரு இயல் எண். இப்போ அங்கே போட்டதே நான் போடுறேன்டா. பத்து கூட்டல் இரண்டு. இங்கே என்ன வருது? பன்னிரெண்டு. அப்படின்னு இது என்ன எழுத போகிறேன்? ஓர் முழு எண். இது ஒரு இயல் எண்ணும் கூட, இது ஒரு முழு எண்ணும் கூட. சரியாப்பா? நீங்கள் இந்த நம்பர்ஸ் தான் போடணும்ல, இது தவிர வேறு நம்பர்ஸும் போடலாம். அடுத்து இருபது. அடுத்து நம்ம போட்டிருக்கோம் முப்பது. இருபது கூட்டல் முப்பது என்பது ஐம்பது வருது. இந்த ஐம்பது ஓர் என்னது? ஒரு முழு எண். அடுத்து என்ன போட்டிருக்கோம்? பதினஞ்சு பெருக்கல் பத்து. சரிம்மா, பதினஞ்சையும் பத்தையும் பெருக்கினா நமக்கு என்ன வருது? நூற்றி ஐம்பது. இது ஓர் முழு எண். அடுத்து நாம் ஒரு பூஜ்ஜியம் வராப்பில் பார்ப்போம். இப்போ பாருங்கள், இங்கே எழுபத்தி ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம். எழுபத்தி ரெண்டோட பூஜ்ஜியத்தை பெருக்கினா நம்ம வரப்போது பூஜ்ஜியம். அப்புறம் பூஜ்ஜியங்கிறது ஓர் எண்ணா எண் கேட்டால் முழு எண். ஓகே, தேங்க்யூம்மா.